வணக்கம் நேர்களே, நாம் இலக்கிய சோலை நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். இன்றைய இலக்கிய சோலை நிகழ்ச்சியில் ILAYAABDULLAH எழுதிய லண்டன் உங்களை வரவேற்பதில்லை என்ற நூலின் தொகுப்பு உரைகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். நூல் வெளியீட்டு விழா உரைகளை பார்க்க இருக்கின்றோம். இந்த நூலின் வெளியீட்டு விழா அண்மையில் லண்டன் மனோபாக்கில் உள்ள சைவ முன்னேற்ற சங்க மண்டபத்தில் நடைபெற்றது. இளைய அப்துல்லாவின் 24 கட்டுரைகளின் தொகுப்பு இந்த நூலாகும். புலம்பெயர் வாழ்வின் அனுபவங்களே கட்டுரைகளின் பேசுபொருளாக இருக்கின்றன. லண்டனில் வாழ்கின்ற பொதுமக்கள் தமிழர்களுடைய வாழ்வியல் அனுபவங்களை சொல்கின்ற நூலாக இந்த நூல் வெளிவந்திருக்கிறது. இந்த நூல் அண்மையில் லண்டன் மெனோபாக் சைவ முன்னேற்ற சங்கத்தில் வெளியிட்டு வைக்கப்பட்டது. அது தொடர்பான உரைகளை இன்றைய இலக்கிய சோலை நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்றோம்.
இப்பொழுது பேராசிரியர் டாக்டர் பாலசுப்பிரமணியம் அவர்களை இந்த புஸ்தக வெளியீட்டை பற்றி பேசுவதற்கு அன்புடன் பணிவுடன் அழைக்கின்றேன். அவர் பேராசிரியர், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம்,
அகில இந்திய எழுத்தாளர் சங்க உபதலைவர்,
அகில இந்திய எழுத்தாளர் உபதலைவர் சங்கத்தின் உபதலைவர், வைரமுத்து ஆகியோரின் நூல்களை ஹிந்தியில் மொழிபெயர்த்தவர் பாலசுப்பிரமணியம் அவர்களை இப்பொழுது ஒரு சில வார்த்தைகள் பேசும்படி அன்புடன் பணிவுடன் அழைக்கின்றேன்.
தில்லைவாழ் அந்தணர் என்று நீங்கள் கேட்டிருப்பீர்கள். நான் தில்லி வாழ் தமிழன், தில்லி வாழ் தமிழன். அதற்கு முன்னாலே அகத்தியர் சென்று சிவனாருடைய கல்யாண கோலத்தை தென்னாட்டிலிருந்து பார்த்தாராம். பொதிகை மலைச்சாரிலே பாபநாசம், தாமிரபரணி தீர்த்த கரையிலே பாபநாசம் கல்யாண தீர்த்தம் என்று அந்த இடமும், அந்த இடத்துக்கு பேர் கல்யாண தீர்த்தம் என்று வந்ததுக்கு காரணமே அகத்தியருக்கு சிவபெருமான் தன்னுடைய திருக்கல்யாண கோலத்தை கைலாயத்திலிருந்து அவருக்கு டிவி மூலமாக அவருக்கு காட்டி கொடுத்திருக்கார், காண்பித்து கொடுத்திருக்கிறார். அந்த இடத்து அந்த மலைச்சாரலிலே ஆழ்வார்குறிச்சி என்று ஒரு பெயர் உண்டு. அம்பாசமுத்திரம் ஆழ்வார்குறிச்சி, அது எங்களுடைய பூர்வீகமான ஊர்.
அந்த ஆழ்வார்குறிச்சியிலிருந்து அங்கே அது பாரதியார் பிறந்த நெல்லை மாவட்டத்தில் இருக்கிறது என்பது எனக்கு இன்னொரு பெருமை. அகத்தியர் வாழ்ந்த இடம், பாரதியார், பாரதி பாட்டுக்கொரு புதல்வன் பாரதி வாழ்ந்த அந்த ஜில்லா. ஆனால் அங்கே நான் பிறக்க கொடுத்து வைக்கவில்லை. நான் பிறந்தது திருவனந்தபுரத்தில். அதாவது நாங்கள் அப்பொழுது புலம்பெயர்வை பற்றி ஒரு சுவையான செய்தி. தகப்பனார் காலத்தில் புலம்பெயர்ந்து நாங்கள் கேரளத்துக்கு வந்தோம். அதனால் எனக்கு தமிழும் மலையாளமும் ஒரே மாதிரியாக நன்றாக ஓரளவு நன்றாக தெரியும். அங்கே திருவனந்தபுரத்துக்கு வந்ததுனால மலையாளத்துடன் சம்ஸ்கிருதத்தையும் படிப்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், புலம்பெயர்வு நமக்கு சில சமயத்தில் பல நேரங்களிலும் நமக்கு பல ஜன்னல்களை திறந்து வைக்கின்றன. அது எனக்கு மலையாளமும் சம்ஸ்கிருதமும் எனக்கு கிடைப்பதற்கு நாங்கள் எங்கள் தகப்பனார் காலத்தில் புலம்பெயர்ந்து திருவனந்தபுரம் வந்ததுனால அது எனக்கு கைகூடியது. அந்த நேரத்தில் நான் சுதந்திரம் அடைவதற்கு முன்னாலே நான் பள்ளியில் படித்தவன். அதான் அந்த காலத்தில் பள்ளியில் படித்தவன். அந்த நேரத்தில் காந்தி, ஹிந்தி, காதி, சுதேசி, அதாவது சுதந்திரம் என்பதெல்லாம் எல்லாரும் ஒரே மாதிரியான சொற்களாக வழங்கி வந்தன அந்த நேரத்தில். அதனால நான் ஒரு தேசிய உணர்ச்சியினால் உந்தப்பட்டு நான் ஹிந்தி படிக்க ஆரம்பித்தேன். அதனால எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்க போகிறதுன்னு நினைக்கல. ஆனால் அந்த நேரத்தில் நான் ஹிந்தி படித்ததுனால எனக்கு இந்தியா பூராவும் என்னுடைய குரலை கேட்பதற்கும், அதாவது ஹிந்தி படிப்பதனால ஒரு மனிதன் ஒரு பொதுமொழியை கற்றுக் கொண்டதுனால என்ன பயன் என்றால், நான் என்ன பேசினாலும் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் இருக்கிற ஹிந்தி தெரிந்து கொள்பவர்கள் எல்லாருமே எந்த மொழியினராலும் அது தெரிந்து கொள்ள முடிகிறது. புலம்பெயர்தல் தமிழனுக்கு கைவந்த கலை. திரைக்கடலோடையும் திரவியம் தேடி என்று சொல்வார்கள். அது இன்று நேற்று நடந்ததல்ல. 40,000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தே நாம் புலம்பெயர்வதை பயின்றிருக்கிறோம். அதாவது குமரிக்கண்டம் நம்முடைய நாடு. நாம் எல்லோருமே குமரிக்கண்டத்திலிருந்து வந்தவர்கள் தான். இங்கு வாழ்கின்ற வெள்ளைக்காரர்கள், மஞ்சள்காரர்கள், எந்த காரர்களானாலும் எல்லாருமே ஒவ்வொரு காலத்தில் குமரிக்கண்டத்திலிருந்து அந்தந்த காலத்தில் வந்து நிறம் மாற்றிக்கொண்டவர்கள் தான். எல்லாரும் மனிதர்கள், எல்லாரும் ஒரே மாதிரியானவர்கள். ஆனால் அந்த பேதபாவத்தை நாம் ஏன் வளர்த்து கொண்டிருக்கிறோம் என்பது புரியவில்லை. ஒவ்வொரு காலத்தில் அந்த காலத்திலிருந்து வந்தவர்கள் சிந்துவெளி நாகரிகத்தை தோற்றுவித்தவர்களும் தமிழர்கள் தான். சைனாவிற்கு சித்திரலிபியை கொடுத்தவர்களும் தமிழர்கள் தான். அதாவது குமரிக்கண்டத்திலே சித்திரலிபி, அதாவது சித்திரலிபி இருந்த கால, சித்திர எழுத்து வழக்கில் இருந்த காலத்திலே வந்தவர்கள் சீனாவுக்கு அந்த லிபியை கொடுத்தார்கள்.
அரபிக்கடலினுடைய, அதாவது மேலக்கரையிலிருந்து, இந்தியாவினுடைய மேலக்கரையிலிருந்து, அதாவது தமிழ்நாடு தான், தமிழகத்தினுடைய இடம், அங்கிருந்து கிளம்பி வந்தவர்கள் தான் எகிப்து நாகரிகத்தை தோற்றுவித்தார்கள் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லுகிறார். அப்படி புலம்பெயர்வு என்பது நமக்கு ஒரு பழக்கமான ஒன்று. அது சில சமயங்களில் துயரமான ஒரு நிலையில் நாம் புலம்பெயர நேர்ந்திருக்கிறது. அது இந்த காலகட்டத்தில் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் அந்த எல்லாத்தையும் எதிர்நீச்சல் போட்டு அதில் முன்னேறுவதற்கு தமிழனுக்கு தனியான ஒரு திறமை இருக்கிறது. அதை நாம் எங்கும் மெய்ப்பித்து காண்கின்றோம், மெய்ப்பித்திருக்கிறோம். இதை நான் எதை சொல்ல வருகிறேன் என்றால், இந்த இடத்துல நாம் வந்திருக்கிறோம் என்றால் நம்முடைய பழங்காலத்தை நினைத்து பார்க்க வேண்டும். அன்பே சிவம், ஒன்றே குலம், ஒருவனே தேவன் என்ற ஒரு கொள்கையை நாம் கடைபிடித்து வந்து எல்லோரும் சகோதர பாவத்துடன் எல்லோரும் கலந்து பழகி நாம் நம்முடைய முன்காலத்தில், பழைய காலத்தில் நமக்கு எந்தெந்த விதமான சக்திகள் இருந்ததோ, திறமைகள் இருந்ததோ, அந்த திறமைகளை எல்லாம் நாம் வளர்த்து கொண்டு எல்லா இடத்திலும் பிரகாசிக்க வேண்டும். மற்றவர்கள் நம்மை விரும்பும்படியாக செய்ய வேண்டும். அதைத்தான் நான் இங்கே உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நேற்று என்னுடைய தம்பி என்று சொல்வேன், அவருடைய புத்தகம் கிடைத்தது. நீங்கள் சொன்ன மாதிரி நேற்று கிடைத்த புத்தகத்தை நேற்றே படித்து முடித்து விட்டேன். 3-4 இது மட்டும்தான் மீதி இருக்கிறது. ரொம்ப அழகாக இருந்தது. லண்டன் அழைத்து நான் வந்திருக்கிறேன். லண்டன் உங்களை வரவேற்பதில்லை என்று சொன்னார்கள். ஹிந்தியிலே ஒரு சொலவடை உண்டு, மான் ந மான் மே தேரா மேமான். அதாவது நீ விரும்பினாலும் நீ சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் நான் உன்னுடைய விருந்தாளி என்று சொன்னான். அட, உன்னை யாரையா கூப்பிட்டது? நீங்கள் வந்து இங்கே கல்யாணத்துக்கு உங்களை கூப்பிடல அப்படின்னா, அதான் இப்போ தான் கூப்பிட்டுட்டு போயேன், அந்த இலையை அந்த பெரிய இலையாக கொடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த மாதிரி சகஜமாக சின்ன வயதிலிருந்தே நான் எல்லா இடத்துலையும் 18வது வயதிலிருந்து நான் வீட்டிலேருந்து வெளியில் வந்தவர், வந்து பழகினவர். அதனால் எனக்கு அதாவது அந்த மாதிரி கலந்து பழகிற தன்மை இருக்கணும். ஃபுல்லும் இவர் நம்முடைய நண்பர் இந்த புத்தக ஆசிரியர் ILAYAABDULLAH அவர்கள், ANAS அவர்கள், புடம்போட்ட தங்கம், புடம்போட்ட தங்கம். அதாவது ஒரு உலோகத்தை புடம் போட்ட தங்கம்னு சொன்னால் அதுக்கு மேல் எதுவுமே சொல்ல தேவையில்லை. அவர் எத்தனை இடத்துல எப்படியெல்லாம் அடிபட்டிருக்கிறார் என்பதை நான் இதிலிருந்து கண்டுகொண்டேன். கண்ணிலிருந்து கண்ணீர் தார தாரையாக பெறுகிறது அவர் பட்ட துயரங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது. இன்று அவர் எல்லோருக்கும் மகிழ்ச்சி அளித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவ்வளவு அடிகளையும் தாங்கி கொண்டு அவர் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறார். அதற்கும் பாராட்ட வேண்டிய விஷயம், அவருடைய எழுத்து நம்மை கவர்கிறது. அந்த எழுத்தை படிக்கும் பொழுது எனக்கு நான் முந்தின நாள் தான் வந்திருக்கேன். நான் ஒரு மூன்றாவது நாலாவது நாள் இன்று. முதல் நாள் வந்த அடுத்த நாளே நண்பர், என்னுடைய நண்பர் அல்லது என்னுடைய கதாசிரியர், அவருடைய மொழிபெயர்க்கிறதுனால என்னுடைய கதாசிரியர், என்னுடைய ஆசிரியர் கதாசிரியர் உதயணன் அவர்கள் டெல்லியினுடைய நடுப்பகுதியை கொண்டு சென்று நெஞ்சத்தை திறந்து காட்டிவிட்டார். ஹார்ட் ஆஃப் the London என்று சொல்லக்கூடியதெல்லாம் காட்டினார். அடுத்த நாள் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு சென்று அங்கேயும் நல்ல பழமையான அந்த கலாச்சாரத்தை நான் கண்டு கொண்டேன். அப்படி மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த புத்தகம் எனக்கு கிடைத்தது. அந்த புத்தகத்தை படித்த பொழுது இனிமேல் லண்டனில் எங்கேயுமே பார்க்க வேண்டியது இல்லை என்ற அளவுக்கு எல்லா செய்திகளையும் அதில் கண்டு கொண்டேன். அந்த புத்தகம், அதாவது உங்கள் வீடுகளிலெல்லாம் நான் வந்திருக்கிறேன், உங்கள் அந்தரங்கங்களை எல்லாம் நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன் இந்த ஒரே ஒரு புத்தகம் மூலமாக. அதற்காக உங்களுக்கு தனியான பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கே பேச வருபவர் தமிழ் எனது மூச்சு, அது எனது உயிரும் என்று காரணத்தால் அவரே தமிழன், அவர் ஒரு கவிஞர், அவர் ஒரு பொறியியலாளர், திருவாளர் கந்தையா ராஜமனோகரன் அவரை நல்ல மனதோடு அன்புடன் அழைக்கின்றேன். அவர் இப்பொழுது இந்த புஸ்தகத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
லண்டன் மட்டுமல்ல, உலகத்திலே எந்த நாடுமே யாரையும் வரவேற்பதில்லை. அவர்கள் மிகவும் பணக்காரர்களாக இருந்தால் சில நாடுகள் வரவேற்கும். உண்மைதான். மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனில் கற்றோன் சிறப்புடையோன், மன்னனிற்கு தன் தேசமல்லால் கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இது ஔவையாருடைய ஒரு பாடல். கற்றவர்களுக்கு அந்த சிறப்பு இருக்கும் என்று வள்ளுவனும் கூறுகின்றான். ஜாதானும் நாடாமால் ஊராமால் இன்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்று. படித்தவர்களுக்கு எந்த நாடென்றில்லை, எந்த ஊரென்றில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த மானுடர் ஏன் சாகும் வரையும் படிக்கின்றார்கள் இல்லை என்று வியக்கின்றான் வள்ளுவன். ஆனால் இந்த நாடு அந்த வயதிலும் படிப்பதற்குரிய எத்தனையோ வசதிகளை ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு நாடு, அதையும் நாங்கள் மறக்கக்கூடாது. நாங்கள் அதை குறளிலே எழுதி வைத்து விட்டோம். நாங்கள் பலவற்றை அப்படித்தான் செய்வது, நன்றாக எழுதி வைத்து விடுவது. ஆனால் வெளிநாட்டவர்கள் பலர் அதனை செயற்படுத்துகின்றார்கள். இதை நான் கூறுவதற்கு காரணம், இவ்வாறெல்லாம் இருந்தாலும் நிச்சயமாக பணம் பாதாளம் மட்டும் பாயும் என்பார்கள். பணக்காரர்களை இந்த நாட்டிலே நாங்கள் வரவேற்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு ஒரு வழி இருக்கின்றது, தாராளமான பணம் இருக்க வேண்டும். அதை காட்டியவுடன் அவர்கள் இங்கு அழைப்பார்கள். இது உலக நியதி. பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகிய ஆங்கு, அதுவும் ஒரு குறள். அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை என்று கூற வந்த வள்ளுவன் உடனடியாக அதற்கு உதாரணம் காட்டுகின்றான். பொருளில்லார்க்கு எப்படி இந்த உலக வாழ்வில்லையோ அதுபோலத்தான் அருளில்லார்க்கு அந்த உலகம் இல்லை என்று. அவ்வளவு தூரம் பொருள் இந்த வாழ்விற்கு முக்கியம். இந்த உலகத்திலே வரவேற்கப்படுவதற்கு அது ஒரு முக்கிய காரணி, அதுவும் நாடுகளால். ANAS அவர்களுடைய இந்த நூலை வாசித்த பொழுது உண்மையிலே நான் அதை வாசித்து பல காலம் என்னுடைய மனதிலே முதல்லே தோன்றியது நான் முன்னர் கூறியதுதான். எந்த நாடுமே எங்களை வரவேற்பதில்லை. அதில் மிக மோசமானது, நான் அதை சற்று தொட்டு செல்ல இருந்தேன். ஆனால் திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் இங்கு இருப்பதனால் கூறுகின்றேன், இந்தியா. நீங்கள் எண்ணி பாருங்கள், என்னுடைய சகோதரன் ஒருவன் அல்லது சகோதரி ஒருத்தி துன்பத்திலே இருக்கின்ற பொழுது தன்னை மறந்து உதவ வேண்டியவன் நான் இல்லையா? என்னை மறந்து எந்த தடையையும் உடைத்து எந்த விதமான கஷ்டத்துக்கு நான் ஆளாகினாலும் பரவாயில்லை என்று உதவ வேண்டியவன் நான். ஏனென்றால் என்னுடைய சகோதரன் அல்லது சகோதரி துன்பத்திலே இருக்கின்றான். அப்படி பார்க்கின்ற பொழுது ஏதிலிகளாக அகதிகளாக புறப்பட்ட எமது ஈழத்தமிழ் மக்கள் நன்றாக வாழ வேண்டிய இடம் தமிழ்நாடு. ஆனால் உலகத்திலே எல்லா நாடுகளிலும் பார்க்க மிக கீழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இடம்தான் அந்த தமிழ்நாடு. அதை நாங்கள் மறக்கக்கூடாது. ஏதிலிகளாக இந்த நாட்டிற்கு வந்தவர்கள் லண்டனில், ஏனென்றால் நாங்கள் நன்மைகளையும் மறக்கக்கூடாது, வந்தவர்கள் அல்லது இங்கு வேறு காரணத்தினால் வந்து அகதிகளாக எதிரிகளாக தஞ்சம் பெற்றவர்கள், நாங்கள் நன்றாகத்தான் இருக்கின்றோம். வரவேற்காவிட்டாலும், உதாரணமாக நான் என்னையே கூறுகின்றேன், அதற்கு காரணம் இருக்கின்றது, என்னை கூற வேண்டும் என்று இல்லை. இந்த நூலிலே நான் அடுத்ததாக பார்த்தது, எந்த விதமான திரிவும் இல்லாமல், எந்த விதமான இந்த கேக்கை செய்து போட்டு ஐசிங் போடுவது இல்லையா, அதுபோல ஒரு ஐசிங்கும் இதுல இல்லை இந்த நூலிலே. அப்படியே அப்பட்டமாக, இன்னொரு விதமாக சொல்ல போனால் அம்மணமாக எழுதியிருக்கின்றார். அதனால் தான் கூறுகின்றேன், நானும் அதை கூறுகின்றேன். நான் துபாயிலே வேலை செய்து கொண்டிருந்தவன். நானும் என்னுடைய துணைவியாரும் இலங்கைக்கு போவதற்கு, ஈழத்திற்கு போவதற்கு தான் ஆயத்தம் செய்து கொண்டிருந்தவர்கள். அந்த காலத்திலே அங்கு போனால் சாதாரணமான முறையிலே, அந்த நான் சொல்வது 80களிலே பிரச்சனை தொடங்கிவிட்டது. ஆனாலும் எங்களுக்கு எந்த விதமான வாழ்வியலுக்கு சிக்கல் இருக்காத ஒரு நிலை இருந்தது. ஆனால் நாங்கள் அதை சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்தியா அங்கு வந்து பிரச்சனை தொடங்கிவிட்டது. மீண்டும் இறுக்கமான பிரச்சனை. அப்பொழுது இந்தியா வந்தவுடனேயே மகிழ்ந்தவர்கள் பலர் உண்டு. ஆனால் நான் அரசியலோடும் பின்னி பிணைந்து 10 வயதிலே இருந்து பின்னி பிணைந்தவன் என்பதால் எனக்கு விளங்கிவிட்டது, இப்பொழுதுதான் பிரச்சனை நல்லா இறுக்கி துவங்கி இருக்கண்டு. ஆகவே வெளியில போக வேணும். ஆஸ்திரேலியன் எம்பசிக்கு போய் கொடுத்தேன். அவன் உண்மையா வரவேற்றான். என்னுடைய போமை வாங்கி பார்த்து விட்டு, ஏனென்றால் நாங்கள் 2 பேரும் பட்டம் பெற்றவர்கள். அந்த நேரம் வயது 30க்குள் பட்டம் பெற்றவர்கள் எல்லாம் இருக்கின்றது, எந்தவித சிக்கலும் இல்லை. அவன் பார்த்துட்டு சொன்னான், ஓகே உனக்கு எல்லா பாயிண்ட்ஸும் இருக்கு, நீ வரலாம் என்று. நான் அங்க இந்த சார்ட்டர்ட் இன்ஜினியரிங் ஆஸ்திரேலியாவுக்கே செய்தேன். நான் உண்மையாக ஆஸ்திரேலியா சார்ட்டர்ட். பிறகு பார்த்தால் எனக்கு ஆஸ்திரேலியா அவ்வளவு சில காரணம் இருக்கு. பிறகு காரணம் ஒரே காரணம் தான், அமெரிக்கன் கம்பெனியில வேலை செய்தேன் நான். ஆகவே அமெரிக்காவிலும் இந்த சார்ட்டர்ட் அண்ட் ப்ரொஃபஷனல் இன்ஜினியரிங்கை முடித்தேன். ஆனா இங்க முடிக்க இல்லை. இதுக்கு பிற்பாடு அமெரிக்கன் எம்பேசி ஏதென்றால் அவன் ஆஸ்திரேலியா மாதிரி பெரிய பாயிண்ட் சிஸ்டம் இல்லை. ஆனால் அவன் சொன்னான், நீ அங்க போனா உனக்கு பிரச்சனை இருக்காதுண்டு. ஆனால் நான் யோசித்தேன், இந்த உலக நாடுகளில் பல நாடுகள் இன்னொரு சொந்த நாட்டு மக்களை, மண்ணின் மைந்தர்களை மிதித்து அந்த நாட்டை தன்னாடாக உருவாக்கியவர்கள். ஆஸ்திரேலியா அப்படி, அமெரிக்கா அப்படி. அந்த சொந்த மக்கள் பல்லாயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டவர்கள். ஆகவே நான் என்னுடைய துணைவியாருக்கு சொன்னேன், இதுதான் காரணம், போக வேண்டிய நாடு இங்கிலாந்து. அவரும் சொன்னார், சரி, ஏனென்றால் அவர் மருத்துவர். ஆகவே அவர் பார்த்தார், இங்கிலாந்து மருத்துவர்களுக்கு அவருக்கு விருப்பம் இங்கு வர, அதில் எந்த சிக்கலும் இருக்கவில்லை. வந்து சேர்ந்தோம். எம்பசியில கேட்டவன் இன்டர்வியூல, நீ அங்க போனா நின்றுடுவியோண்டு. அப்ப நான் சொன்னேன் இல்லை என்று சொல்லி போட்டுத்தான் வந்த நாங்கள். ஆனால் அவன் என்ன எங்களை படிக்க விட்டவன், என்னுடைய துணைவியாரை படிக்க விட்டவன். ஆனால் 14 வருஷத்துக்கு பிறகு எங்களுக்கு சொன்னான் போங்கோ திரும்பியன். அப்ப அந்த நேரத்தில் அவன் எங்களுக்கு சொன்னது திரும்பி போங்கோண்டு. இதுக்கிடையில எவ்வளவோ சிரமப்பட்டிருக்கிறேன் அவர்களோடு. காரணம் என்னவென்றால், நான் நம்புவது அவர்களுடைய ஒரு விதி என்றொன்று இருக்கு, எங்களுக்கு நியமிக்கப்பட்ட சிலது. அப்ப என்னுடைய துணைவியார் சற்று பயந்து விட்டார். நான் சொன்னேன், அப்படி கலைக்க இயலாது, 14 வருஷத்துக்கு திரும்பி போன்னு சொல்ல இயலாது. ஆனால் எனக்கு ஒரு இன்டர்வியூ நடந்தது. அப்போதான் ஏதோ கப்பலால வந்து இறங்கி பாஸ்போர்ட்டை கிழிச்செறிஞ்சு போட்டு வந்திருக்கிறேன்ட மாதிரி எனக்கு ஒரு இன்டர்வியூ.
பக்கம் பக்கமாக எழுதினார்கள். அதுல சிரிப்பு என்னென்றால், வெளியில இருந்து நாங்கள் நானும் என்ற துணைவியாரும். அப்ப துணைவியார் ஒரு ஆலோசனை சொன்னா எனக்கு, நான் டாக்டர் என்றபடியால இங்க டாக்டர் கொஞ்சம் மதிப்பு இருக்குத்தானே, தேவையும் இருக்குது, நீங்கள் சொல்லுங்க, நான் உங்களை இவ வந்து டிபெண்ட் நான் போய் கதைக்கிறேன். நான் சொன்னேன், அதுல எனக்கு ஒன்றும் இல்லை, நான் உனக்கு அடிமை என்று சொன்னாலும் நான் சொல்ல தயார், ஏனண்டா உள்ளதை சொல்றானே, ஆனபடியால நான் சொல்றேன். அப்ப வந்தவனுக்கு அவ சொன்னா இப்படியாண்டு. அவன் சொன்ன மறுமொழி அது அவனுக்கு சரியான பிரச்சனையா போச்சு. No no no, I want the man to come inside and talk and அவன் நேர சொன்ன, இது இந்த நாட்டில் நடக்குது. அப்பொழுது நான் அவனுக்கு சொன்னேன், நீ வழக்க வை இதுக்கு வேணுமெண்டா. ஆனா அதுல ஒரு சுயநலம் இருக்கு. ஏனென்றால் இப்ப அவளுக்கு விசா முக்கியம் என்ன. அப்ப அவ பேசாமல் இருந்துட்டா. ஆனா சரியான கோபம். அப்ப உள்ளு கூப்பிட்டு எழுதினான். அவன் என்ன கேட்ட முதல் கேள்வி, ஏன் இந்த நாட்டுக்கு வந்த நீ என்று. அப்ப நான் சொன்னேன், நீ எங்கட நாட்டுக்கு வந்ததால. இல்ல, இதை நான் எனக்காக அந்த என்னுடைய ஒரு மிடுக்கென்று சொல்லவில்லை. நான் 14 வருஷம் இருந்துட்டேன் என்ன, இனி நான் வலுக்கமா இருக்கலாம். அப்ப நான் சொன்னேன், நீ எந்த நாட்டுக்கு வந்ததால நான் வந்திருக்கிறேன். இப்படியே முதல்ல இருந்தே சூடா துவங்கிட்டது. அப்ப அவன் கேட்க நான் அச்சொட்ட ஆண்டுகள் எல்லாம் சொல்றேன். போர்ச்சுகீஸ் வந்தது, டச் வந்தது, பிரிட்டிஷ் வந்தது, 1833 நீங்கள் அமல்கமேட் பண்ணினது, இதுதான் எல்லாம் காரணம், அது இதண்டு எல்லாம் சொல்லி எங்களது அரசுகள் அது சரியான பொலிட்டிக்கலா போய்கொண்டிருக்கு. அப்ப அதுக்கு பிறகு பார்த்தா லெட்டர் வந்தது, ஓகே என்று இருக்கலாம் என்று. இப்ப நான் என்னத்துக்கு சொல்றேன் என்று சொன்னால், அவர்கள் வரவேற்க மாட்டார்கள். காரணம் ஒரு விதத்திலே விளங்குகின்றது. அவர்கள் எல்லோரையும் வரவேற்று இங்கு வைக்க முடியாது. ஆனால் பிரித்தானியாவிற்கு கட்டாயமாக ஒரு கடமை இருக்கின்றது, அதை அவர்கள் செய்ய வேண்டும். அதையும் இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்ளுகின்றேன். ஏனென்றால் அவர்கள்தான் அந்த சிக்கலை ஏற்படுத்தியவர்கள், அந்த முடிச்சை வேறு விதமாக போட்டவர்கள். ஆனால் அதற்காக அவர்கள் நேரடியாக இப்பொழுது எதனையும் செய்ய முடியாது. ஏனென்றால் அது பழைய கதை. என்னுடைய மகள் அல்லது மகன் திருமணமானதன் பிற்பாடு நான் போய் சொல்ல இயலாது, நான் தான் பேசி செய்து வச்சேனா, ஆனபடியா இங்க பாருங்கோ இப்படி இப்படி கேளுங்கோண்டால் அவளே சொல்லுவாள், அப்பா நீங்கள் இதுக்கும் உங்களுக்கும் அலுவல் இல்லையாண்டு. சரியோ, இது எனக்கும் அவருக்கும் இடையில உள்ள பிரச்சனை என்று. ஆகவே அதுல சில சிக்கல்கள் இருக்கின்றது. ஆனாலும் இதுதான் நிலைமை. இப்பொழுது இந்த நூலிலே பார்த்தோமானால் திட்ட தெளிவாக இந்த ஒவ்வொரு கட்டுரையிலும் அவர் தெளிவாக எழுதியிருக்கின்றார். இந்த தன்மைகளை நீங்கள் ஒவ்வொன்றாக வாசிக்க வேண்டும். அவை கதைகள் அல்ல, அவை உண்மையிலே நடப்பன. அந்தந்த நேரங்களிலே ஒரு எழுத்தாளனாக மனதிலே பட்டதை அவர் தெளிவாக அப்படியே எழுதியிருக்கின்றார். அது சில வேளை எங்களை பற்றி இருக்கும், அல்லது ஹங்கேரி நாட்டு பெண்ணை பற்றி இருக்கும், அல்லது வேறு ஏதாவது ஒன்றை பற்றி இருக்கும், அல்லது பூனையை தூக்கி குப்பை தொட்டிக்குள் போட்ட, இதெல்லாம் நீங்கள் டிவியில பார்த்திருப்பீர்கள். இந்த செய்தி அது அடிக்கடி காட்டினார்கள் தொலைக்காட்சிகளில். ஆகவே நாங்கள் கட்டாயமாக அதனை வாசிக்கின்ற பொழுது இன்னொரு செய்தி எங்களுக்கு கிடைக்கும். அதுதான் அங்கு இருப்பது. எங்களை பற்றியது ஒன்று இருக்கின்றது. உதாரணமாக மாமி மருமகள் சண்டை. மாமி மருமகள் சண்டை இந்த நாட்டில வந்து அரண்மனைக்கே இருக்கு. ஆகவே இது இப்ப உலகத்திலே பிள்ளைகளை பெற்றுவிட்டு அந்த பிள்ளைகளால் நிம்மதி இல்லாமல் வாழ்க்கை நடத்துறதுல நான் நினைக்கிறேன் முதல் வரிசையில இருக்க வேண்டியதுல மகாராணியும் ஒரு ஆள். அதை நாங்கள் மறக்கக்கூடாது. ஏனென்றால் பணம் வேறு, நிம்மதி என்றது வேறு. அதனால்தான் திருப்பியும் ஒரு பழைய பாடல் வரிகளுக்கு சொல்லுகிறேன் உங்களுக்கு. ஈதல் அறம், இந்த அறம் பொருள் இன்பம் வீடு என்றதை அழகான 4 வரியில சொல்லி இருக்கிறார்கள். அது ஔவையாருடைய ஒரு பாடல். ஈதல் அறம், அறம் தர்மம் என்றா கருத்து பிறருக்கு கொடுக்கிறது. கொடுக்கிறது என்றால் தனிய பொருள் மட்டுமல்ல, சாப்பாடு மட்டுமல்ல, பிறருக்கு உதவுறது என்பதுதான் அது இந்த அடிப்படை கருத்து. ஒருவருக்கு நேரத்தை நான் செலவழித்து ஏதாவது ஒன்றை செய்தால் அதுவும் அறம்தான். எந்த விதத்திலேயோ பிறருக்கு உதவுவது அதுதான் அறம். ஈதல் அறம். தீவினை விட்டு ஈட்டல் பொருள். பொருளை தேட வேண்டும், ஆனால் அந்த பொருள் தேடுவதிலே எந்த விதமான தீய செயலும் இருக்கக்கூடாது. ஆகவே தீவினை விட்டு நல்வினை மூலமாக ஈட்டல் பொருள். அது சரியான கஷ்டம். நீங்கள் எதை செய்தாலும் அதுல தொடுத்து கொண்டு போனா அங்காலே ஒரு தீவினை யாரும் செய்வினம் அதுல. ஆனா அதுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. நேரடியாக நாங்கள் ஒரு தீவினையில ஈடுபட இயலாது இல்லையா? ஒரு மருத்துவராக இருந்தாலும் சில வேளை படு கூடாதவனை கொண்டாந்து போட்டுட்டீங்க, போட்டுட்டா டாக்டர் வைத்தியம் செய்யத்தான் வேணும் என்ன. அப்ப அதை சொல்ல இயலாது. இவன் உதாலை எழுப்பி விட்டால் கூடாத வேலையெல்லாம் செய்வான், ஆனபடியா நான் ஒன்றும் செய்ய இயலாது என்று சொல்ல இயலாது. அப்படி அப்ப தீவினை விட்டு ஈட்டல் பொருள். எஞ்ஞான்றும் எந்த காலத்திலும் காதல் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டதே இன்பம். அன்பால் பிணைக்கப்பட்ட ரெண்டு பேர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டதே இன்பம். கடைசி அது கடைசியா நாங்கள் செய்ய வேண்டியது பரனை நினைந்து மூன்றும் விட்டதே பேரின்ப வீடு. அதாவது இந்த மூன்றையும் விட்டவுடனே அதுதான் எங்கள் இந்த கடைசி வீடு என்று சொல்லி அது ஒரு அருமையான பாடல். அதை இந்த நூலிலும் பார்க்கத்தக்கதாக இருக்கின்றது. பல இடங்களிலே இவர் தன்னுடைய துணைவியாருடைய சமையல் இவற்றையெல்லாம் கூறுகின்றார். ஒரு இடத்திலே அவர் கூறுகின்றார், மனைவி நன்றாக சமைக்க தெரிந்தவளாக அதில் வல்லவளாக இருந்தால் அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று. அது உண்மை. அது மட்டுமல்ல, துணைவியாரை கேட்டார் சொல்லுவார், கணவன் நன்றாக ரசித்து சாப்பிடக்கூடியதாக இருந்தால் மனைவி கொடுத்து வைத்தவள் என்று. ஆகவே அங்கு ரெண்டும் இருக்க வேண்டும்.
இன்றைய இலக்கியச் சோலை நிகழ்ச்சியில் நாம் லண்டன் உங்களை வரவேற்பதில்லை ILAYAABDULLAH எழுதிய நூலினுடைய வெளியீட்டு விழா நிகழ்வுகளில் ஆற்றப்பட்ட உரைகளை நாம் பார்த்தோம். தொடர்ந்தும் இலக்கியச்சோலை நிகழ்ச்சியில் லண்டன் உங்களை வரவேற்பதில்லை நூலினுடைய தொகுப்பு உரைகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். இத்தோடு இந்த நிகழ்ச்சியை நாம் இன்று நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம் நேயர்களே.